கும்பராசி அல்லது கும்பலக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் வந்து பத்தாம் இடத்தில் ஆரம்பித்து பதினொன்று பன்னெண்டுன்னு அவருடைய நகர்வானது அமைந்திருக்கின்றது. குரு பகவான் வந்து ஆறாம் இடத்தில் அதிசாரமாக பயிற்சியாகி வந்து அங்கிருந்து உங்களுடைய பத்து பன்னிரெண்டு இரண்டாம் இடங்களை பார்க்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து தன வருமானம் நல்லா இருக்கும். இத்தனை நாள் வருமானம் வந்தது அது ஃபுல்லாக செலவாகவே போச்சு அப்படிங்கிற நிலைமை மாறி இப்போ ஓரளவு கையில் எடுத்து வைக்க முடியும். ஆனால் இப்பயும் பட்ஜெட்டிங் அண்ட் பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுக்குன்னு உண்டான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே உங்களை பற்றின எல்லா விஷயத்தையும் அப்படியே ஒப்பிக்காம ஓரளவு என்ன லிமிட்டடாக சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு உங்களை பற்றின ரொம்ப பர்சனல் விஷயங்களை டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு ஒரு போட்டி பொறாமை அப்படிங்கிற விஷயங்கள் உருவாகக்கூடிய காலகட்டம் தான் இது. தொழில் ரொம்ப அம் அமோகமாக போகும், நிறைய ஆர்டர்ஸ் வந்து குமியும். சந்திரனும் வந்து பதினோராம் இடத்திற்கு வந்து சேரும்போது உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வென்று உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். எதிர்ப்புகள் இருக்கும், ஆனால் அதை நீங்கள் ஓரளவு ஜெயிச்சே வந்துருவீங்க. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்திற்கு சந்திரனும் வந்து ரெண்டு பேரும் சமசப்தமமா பார்த்துப்பாங்க. அயராத உழைப்பு போட வேண்டியிருக்கும். அகாலமா ஆஹ் நம்ம தூங்குறதோ சாப்பிட்றதோ நேரத்துக்கு எதுவும் செய்ய முடியாம வேலை பழு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அந்த சுமையை நீங்க சுமக்கிறதன் மூலமாக வருமானம் பல மடங்கு உயரும். இந்த காலகட்டத்துல நீங்க திருப்பியும் அதை தான் சிக்கனம், அது மட்டும்தான் நீங்க மனசுல வச்சுக்கணும். மற்றபடி இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுக்கு மனசோர்வுங்கிறது டோட்டலி போயிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு அயராத உழைப்பை போடுவதன் மூலமாக மதிப்பு மரியாதை கிடைக்கிறது அப்படிங்கிறதே கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு நல்ல ஒரு பெரிய பூஸ்ட். உங்களுக்கு டானிக்கே அதுதான். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்பெறுகிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல மோட்டிவேஷன் ஃபேக்டராக இருக்கும். அதனால இரண்டாம் இடத்து சனி பகவான் வந்து வக்ரகதியில போனாலும் கூட குருவுடைய பார்வை அவருக்கு படுறது. அப்ப தன வருமானத்திலிருந்து அந்த தொய்வு நிலைங்கிறது மாறும். விட்டு போன பணம் எல்லாம் கைக்கு வந்து சேரும். ஒரு புதிய உறவு குடும்பத்துல வந்து சேரும். உங்க சொந்த பந்தங்களை நட்புகளை எல்லாரையும் பார்த்து நல்ல மனசு சந்தோஷப்படும்படியான சம்பவங்கள் நடக்கும்.